வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதிமுகவுடைய இன்றைய கூட்டம், அதாவது த தகவல் தொழில்நுட்ப அணி, அதில் வந்து இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியது இது எப்படி வெளியில் வந்ததுன்னு தெரியல. ஏன்னா ஒரு கட்சியில் வந்து நாம் வாக்குகளை இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறது வெளியில் வந்தால் அந்த கட்சிக்கு பலவீனம்தான். பத்து சதவீதம் பத்துலேருந்து பதினஞ்சு சதவீத வாக்குகளை இழந்து விட்டோம்னு இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி ஐடி விங்கில் பேசுகிறாரு. இது வெளியில் வருது. அப்போ இந்த விஷயத்தை வெளியில் அந்த அளவுக்கு வந்து, ஏன்னா விஷயம் ஒரு விஷயம் நடக்குது, அது வெளியில் வர அளவுக்கு வந்து அதிமுக போயிடுச்சான்னு நினைக்க தோணுது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு தலைவரே அதிமுக பலம் இழந்துருச்சு அப்படிங்கிறது மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும்? ஏன்னா இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதிமுக ரெண்டரை கோ ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அவ்வளோ பேர் இருக்காங்க, வாக்கு சதவீதம் குறையவில்லை அப்படின்னு தான் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து ஐடி விங்கில் பத்துலேருந்து பாஞ்சு சதவீதம் அப்படிங்கும்போது அவர் ஒத்துக்கிட்டார். இதே போல தான் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே கட்சிக்காரங்க காலையில் எழுந்திரிச்சா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லி அது பெரிய வாத பொருளாச்சு. அப்போ என்னங்க கட்சிக்காரங்களே கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை எல்லாம் சொன்னாங்க. அது விவாத பொருள் தான், சொல்லியிருக்கக்கூடாது. அதே போல் இன்னைக்கு நடந்த விஷயத்தை பார்க்கும்போது அதிமுக பலவீனம் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியாமலாம் இருக்காதுங்க, தெரியாமல் இருக்குமா அவருக்கு? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு நடந்தது என்ன? இன்றைக்கி அந்த ஐடி விங்கில் சி வி சண்முகத்திலேருந்து நம்ம வேலுமணி எல்லாம் கலந்துட்டுருக்காங்க. யாருமே பெருசாக ரியாக்டே ஆகலையே. என்னென்னா எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் இருந்தால் தான் அது வந்து நடக்கும். இப்போ என்ன அதிமுக என்ன நினைக்குது, ஒரு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர், ஏன்னா அதை சொல்லியிருக்காரு, யூடியூப்லாம் நிறைய ஆரம்பிக்கணும், பிரபலமான யூடியூபரை ஏற்கனவே அவருக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர்கள் இப்போ வந்து கொஞ்சம் பிரச்சனையில் இருக்காங்க. அவங்க பிரச்சனையை சரி பண்ணி அவங்களுக்கு பொருளாதார ரீதியில் உதவி கொடுத்து அவங்கள இன்னும் பேச வைக்கணும், திமுகவை டேமேஜ் பண்ணணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பிஜேபிட்டிருந்து எப்படி தள்ளி இருக்கணும், தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். பிஜேபிட்டிருந்து தள்ளி இருக்கணும், இவங்க பண்ணியிருக்கணும், இவங்க பண்ணாம விட்டாங்க. இப்போ பிரபலமான யூடியூபர்களை வைத்து யூடியூப்லாம் பேசுகிறாங்களா, அவங்கள வச்சு அதிமுகவை பலப்படுத்துவதற்கு என்ன வேலை, அதிமுகவை வந்து எப்படி வந்து பலமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும், திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு பண்ணணும். ஏற்கனவே ஓபிஎஸ்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும், ஓபிஎஸ் வெளியில் வந்தது, ஓபிஎஸ் ஒன்றும் இல்லை கின்னும் இல்லை நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அது திட்டமிட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசுகிற பேச்சு அது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரும் அதே மாதிரி வீணாக போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து சொன்னோம், எடப்பாடி பழனிசாமி தானுங்க கட்சி, ஓபிஎஸ் வேலைக்கு ஆகாது அப்படின்னும். அதே மாதிரி வேலையாகல, சும்மா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒன்றிணைப்போம் ஒன்றிணைப்போன்னு சொன்ன சசிகலாவும் ஒன்றும் சரியில்லை. முதல்ல நிறைய வரும்போது வேகமாக வராங்க, அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றுமே இல்லை, வீட்டில் போய் தூங்கிடுறாங்க, முடிஞ்சு போச்சு கதை. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ எது நமக்கு தெரிஞ்சு எதிர்ப்பே இல்லை அதிமுக. யார் எதிர்க்கிறா சொல்லுங்கள்? ஓபிஎஸ் ஒரு ஆளே இல்லை, நீங்களே சொல்கிறீங்க, நம்மளும் தான் சொல்கிறோம், பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. நேற்று ரவீந்திரநாத் வந்து உதயநிதிக்கு பாராட்டு தெரிவிக்கிறாரு, ஓபிஎஸ் பையன். அங்கே அங்கே இருக்கக்கூடிய மருதழகராஜ் எதுக்குறாரு, என்னங்க நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறீங்கன்னு. அப்போ புரிய அவங்களுக்குள்ளே ஒரு உரசல், ஆள் இல்லாமல் தவிக்கிறார், கூட இருந்தவங்களாம் போயிட்டாங்க. இவ்வளவு இருந்து எடப்பாடி பழனிசாமி ஸ்கோர் பண்ணல, ரெட்டலை இருக்குது, கட்சி இருக்குது, நீங்கள் தான் சொல்கிறீங்க கட்சி கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு, எப்படி போனாங்க?
அதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்கிறீங்க? இல்லை இல்லை நிறைய பேர் மறைந்து விட்டார்கள்ங்கிறாங்க. நாங்கள் பத்து சதவீதம் பாஞ்சு சதவீதம் வாக்காளர்களாக மறைவாங்க. ஜெயலலிதா இருக்கும்போது மறையில, கலைஞர் இருக்கும்போது மறையில, எப்படி அது? அப்போ வாக்கு வங்கியை அதிமுக இழந்ததற்கு முக்கிய காரணம் என்ன? அதிமுக வாக்கியை இழந்ததுக்கு முக்கிய காரணம் சி வி சண்முகம், வேலுமணிக்கெல்லாம் தெரியாதா? சி வி சண்முகம் என்ன நினைக்கிறாரு? bjp போகக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, வேலுமணி போகணும்னு நினைக்கிறாரு. இவ்வளோதானே? நீங்கள் எல்லாத்தையும் கூட்டி வச்சுக்கிட்டு பேசினா என்ன ஆகும்? இன்றைக்கே உள்ள விவாதம் நடந்திருக்கும், பெரிய அளவுக்கு மோதல் நடந்ததை தடுத்திருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. என்ன சி வி சண்முகம்லாம் பேசினா எப்படி பேசுவாங்கன்னு தெரியும். அவர் bjp வேணாங்கிறாரு, ஜெயக்குமார் வேணாங்கிறாரு, எடப்பாடி வேணாங்கிறாரு. ஆனால் வேலுமணி தங்கமணி அமைதியாக இருக்காங்க. நீ பாருங்க கூட்டத்தில் பே அப்புறம் எதுக்கு நீங்கள் ஒரு கூட்டத்துக்கு போகிறீங்கன்னா ஒரு விஷயங்களை சொல்லணும். இப்போ என்ன பிரச்சனை? யூடியூப்பு இந்த மாதிரி ஃபேஸ்புக் இதிலெல்லாம் ப்ரமோட் பண்ணணுங்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு யார் ஃபண்டு பண்ணணும்? ஒன்றா கட்சி ஃபண்டு பண்ணணும், இல்லாட்டினா நம்ம வேலுமணி தங்கமணி மாதிரி வளமான ஆட்கள் பங்கு பண்ணணும். ஏற்கனவே சேனலை சி வி சண்முகம் அவங்க அண்ணன் பார்த்துட்ருக்காரு, எவ்வளோ தான் அவரு செலவு பண்ணுவார்? அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது அதிமுகவை கடுமையாக எதிர்க்க வேண்டும் அப்படின்னு bjp யை கடுமையாக எதிர்க்கணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறத செயல்படுத்த இன்னும் அவராலே முடியல. அப்போ பத்து சதவீத வாக்கு குறைவு குறைவுன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள் வரும், அவங்க வரும், இவங்க வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ யார் வருவா? ஏன்னா நீங்கள் தான் ஓப்பன் டாக்கில் சொல்லி வெளியில் வந்துருச்ச விஷயம். இன்னொன்று நீங்கள் ஓப்பன் டாக்கில் சொல்கிறீங்கன்னா வெளியில் மக்களுக்கெல்லாம் தெரியும் இன்றைக்கி வந்து அதிமுக என்ன நிலைமையில் இருக்குது, கட்சிக்காரங்களுக்கு தெரியாதா? அப்போ இன்றைய கூட்டத்தில் மிக முக்கியமான விஷயம், ஃபண்டை செலவு பண்ணுங்க, நிறைய யூடியூப் ஆரம்பித்து பண்ணுங்கிறார். நம்ம என்ன கேட்குறோம்? யூடியூப்பில் ஆரம்பித்து இன்ஃப்ளூயன்சர் சொல்லி மக்கள் ஓட்டு போடுவாங்களா? திமுக கூட தான் தொடரட்டும் அந்த பொற்காலம்னு நிறைய விளம்பரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கலைஞரே தோத்தார். ஏன்னா மக்கள் இன்றைக்கி எவ்வளோ, இப்போ நானோ நீங்களோ யாரோ ஒருத்தர் யூடியூப்பில் பேசுகிறாங்க, அதெல்லாம் மக்கள் எப்படி நம்புவாங்க? இப்போ நான் பேசுகிறது யாருக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியாமையே இருப்பீங்க. இது இது வந்து சரியான என்ன ஒன்று, இன்றைக்கி திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. திமுக செந்தில் பாலாஜிக்கு, செந்தில் பாலாஜி அப்படின்னா அந்த அளவுக்கு வேகம், செந்தில் பாலாஜியை திட்ட முடியாது. ஆனால் அதே வந்து அதிமுக பற்றிய செய்திகள் வரல. ஏன் வரல? நீங்கள் ஒரு ஆளை வந்து ஹையர் பண்ணி இல்லை ஒரு சேனலுக்கு பணம் கொடுத்து கடந்த காலத்தில் கொடுக்காமலாம் இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாம் கொடுத்துருக்காங்க. திமுகவும் கொடுத்தது, அதிமுகவும் கொடுத்தது. திமுக விளம்பரம் எவ்வளோ யூடியூப்பில் தொடர்ந்து வந்தது பார்த்தீங்களா? அரசாங்க விளம்பரம் எப்படி வந்தது அவங்களுக்கு? திமுக ஆதரவாக செய்தி போடுவாங்க, திமுக எதிர்த்து எதுவும் பேசவே மாட்டாங்க, அதனால் வந்தது. அதிமுக விளம்பரம் மட்டும் ஒரு சேனலில் போவோம், அது அதிமுக பற்றி பேசுகிற சேனல். bjp க்குன்னு சில சேனல்கள் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், bjp என்னங்க ஒன்றுமே பேசுகிறதுக்கு மேட்ரு, அது கண்டென்ட்டுக்கு இருக்காங்களா ஆளுங்க? bjp ஐயா modi ஜி கிடிச்சின்னு அது ஒரு அது ஒரு காமெடியாக போகணும்னு வச்சுக்கோங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை பார்க்கும்போது ஏற்கனவே வேலுமணி அவர்கள் அவர்கள் வீட்டு ஃபங்க்ஷனை தவிர்த்தது. இப்போ அவங்க அண்ணன் வேலுமணி அவங்க அண்ணன் அவரே வந்து கோவிச்சுக்கிட்டு நம்ம இவருக்கு சேலம் இளங்கோவன்ட்ட சொல்லி அதுக்கப்புறம் தான் அறிக்கையை விட்டார் அவர் மேலே ஊழல். அப்போ இனிமேல் வந்து வேலுமணி எப்படி வேகம் எடுப்பார்? ஃபண்டு கொடுக்கக்கூடிய வேலுமணி தங்கமணிலாம் அமைதி, விஜயபாஸ்கரெல்லாம் அமைதி ஆகிட்டா எடப்பாடி பழனிசாமி எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சந்திப்பார்? சரி, நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியறத விட உங்களுக்கும் தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுக்கு எல்லாம் தெரியும். எப்படி உங்களோட கூட்டணிக்கு வருவார் கொஞ்சம் யோசனை பாருங்க. சரி, இன்னும் சில பேர் சொல்கிறாங்க விஜய் வருவாருன்னு. விஜய் முதல்ல அவருடைய பலத்தை தெரிஞ்சுக்க தான் நினைப்பார் ஒழிய அதிமுகவோட எப்படி கூட்டணி போடுவார்? சீமான் வருவாருங்கிறாங்க, சீமான் தான் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்படியே வந்தாலும் சீமானுக்கும் ஓட்டு போயிடும். அப்போ அதிமுக மிக மிக பலமான முறையாக இருக்குது. அப்படி இதை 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 வந்து நீங்கள் வந்து அதிமுக மீட்டெடுக்குன்னா தொடர்ந்து சொல்கிற மாதிரி மைனாரிட்டி பிஜேபிங்கிற வார்த்தை எடப்பாடி பழனிசாமி வாயிலேருந்தே வர மாட்டேதுங்க. திமுகவோட பலம் என்ன? modi எதிர்ப்பு, modi எதிர்ப்பு, modi எதிர்ப்பு. நீங்கள் திமுக உதயநிதி துணை முதல்வராக்குங்க, செந்தில் பாலாஜிங்க, ஐயா திமுக பயங்கரமான ஊழலே பண்ணிட்டீங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதை எதிர்த்து சொல்கிறதுக்கு எதிர்கட்சி வேணும்ல. நீங்கள் எப்படி ஒரு பிரபலமான யூடியூபர் அதை பண்ணுவார்னு எதிர்பார்க்குறீங்க? அவர் மட்டும் என்ன பண்ணிட முடியும்? ஓபிஎஸ் திட்ட முடியும், அது ஏற்கனவே திட்டி முடிஞ்சு போச்சு. இப்போ திமுகவை திட்டலாம், திமுகவுடைய ஊழல்லாம் கொண்டு வரலாம், நிறைய பேர் கொண்டு வந்தாங்க. சரி, திமுகவுடைய ஊழலை கொண்டு வரீங்க, அந்த யூடியூப்பில் பேசுகிறதால மட்டும் எஃபெக்ட் இருக்குமா? அதை அறுவடை பண்ணுறதுக்கு எதிர்கட்சியே பிரதானமாக இருக்கணுங்க. எதிர்கட்சி பிரதானம் எங்கே இருக்குது? இப்போ என்ன உங்களுடைய இன்றைக்கி பேசுனது வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிட்டது, எடப்பாடி பழனிசாமி யூடியூப் நிறைய ஆரம்பிக்கணுங்கிறாருன்னு சொல்லும்போது யூடியூப்பில் இருக்கவங்க ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. ஐயா யூடியூப்பில் பிரபலமான ஆட்கள்லாம் வச்சு பேச வைப்போம், திமுகவுடைய ஊழல் சொல்லுவோம், உதயநிதியை திட்டுவோம், செந்தில் பாலாஜி திட்டுவோம், இன்னும் நிறைய விஷயத்தை சொல்லுவோம். உங்களுக்கு சீமான், விஜய், விடுதலை சிறுத்தைகள் இவங்களெல்லாம் கூட்டணிக்கு கொண்டு வரதுக்கான உள்ளடி வேலை பண்ணுவோம். மற்றபடி நம்ம நினைக்கிற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனுக்கு தெரியாதா யார் கூட கூட்டணி சேரணும்னு? ஒன்றும் இல்லை. ராமதாஸ் ஐயா அவரே என்ன யோசிப்பார்? அவர் என்ன யோசிப்பார்? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அதிமுக வலிமை இல்லாமல் இருந்தால் எப்படி அவர் வந்து கூட்டணிக்கு ஒத்துக்குவார்? அப்படியே வந்தாலும் அறுபது சீட்டு கேட்பார், கொடுக்க முடியுமா? ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் அதிமுக கொடுக்குற நிலைமையில் தான் ஆகுது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பிஜேபியை கடுமையாக மத் ஒன்றிய அரசை எதுக்கலைன்னா இங்கே சரியாக வராது. நீங்கள் கேட்கலாம் மாநில சட்டசபைக்கும் ஒன்றிய அரசுக்கு என்ன இருக்குதுன்னு. இருக்குது, நிறையா இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் ஒன்றிய அரசுக்கிட்ட பணிஞ்சு போகிறீங்க, ஒன்றிய அரசு கூட இருக்கீங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு வேணாதான். தமிழ்நாட்டில் நீங்கள் பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுறீங்கிற ஒரு எண்ணம் சட்டமன்ற தேர்தலில் வந்தாலும் உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன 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 திமுகவுடைய கோஷம்? இப்போ நாங்கள் நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு ஆட்சி கொடுங்க. அதிமுக என்ன கோஷம் வைக்கும்? இல்லைங்க திமுக சரியாக ஆட்சி பண்ணலைங்க அப்படிங்கிற மாதிரி கோஷம் வைக்கும். அதை அறுவடை பண்ணுறதுக்கு உங்கள் ஓட்டு ஆள் இல்லைங்களே, ஆள் இல்லாமல் திமுக எதிர்த்து பெரும்பான்மையான மக்கள் போய் வரவே கூடாதுன்னு எப்படி ஓட்டு போடுவாங்க? ஓட்டு போடுற நிலைமையில் இருக்கா இன்றைக்கி? சொல்கிறதுக்கு ரெண்டு மூணு திட்டமாவது வச்சுருக்காங்கல்ல. திமுக மேலே ரொம்ப குற்றச்சாட்டுறது இந்த சமீபத்திய அந்த கள்ளச்சாராய மரணம், அப்புறம் உதயநிதி பற்றி பேசலாம், வாரி அது என்னமோ எடுபடுமான்னு நமக்கு தெரியல. செந்தில்பால் இன்றைக்கி இருக்க நிலைமையில பணம், அதிகாரம், அதுவும் இல்லாமல் ஓரளவுக்கு மக்கள்கிட்ட ஓரளவுக்கு ஓகே மோசம்தான், பரவாயில்ல, இப்படி தானே பேச்சு இருக்குது. திமுக சூப்பர், ஸ்டாலின் மாதிரி ஒரு முதலமைச்சரே இல்லை, எல்லாரும் கொண்டாடுறோம் அப்படிலாம் யாரும் சொல்லலை. மோசம்தாங்க, நிறையா தப்பு தான் பண்ணுறாங்க. எடப்பாடி சரி, நீங்கள் யார்ட்டையாவது பேசி பாருங்களேன், இவர் எடப்பாடி சரி, அதிமுக அவுட்டுங்க. இந்த பேச்சு வந்துச்சா இல்லையா? இந்த பேச்சையை டெவலப் பண்ணுறதுக்கு நிறையா யூடியூப் வச்சு பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஒரு யூடியூபரால் மட்டும் இதெல்லாம் சாத்தியமாங்கிறது நமக்கு புரியல. தொடர்ந்து நீங்கள் மக்கள், நீங்கள் க திமுகவை இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் எவ்வளோ எதிர்த்திருக்கலாம். modi யை பார்க்க போனீங்களே, எதுக்குங்க போனீங்க? modi தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார், நீங்களும் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறீங்க, ரெண்டு பேர் சேர்ந்து பிளானாக பண்ணுறீங்க. modi கிட்ட போய் ஆசி வாங்க போனீங்க உங்கள் பையனுக்காக. இன்னும் குறிப்பாக சொன்னால் செந்தில் பாலாஜிக்கும் விட்டதில் modi க்கு ஒரு பங்கு இருக்குது. அப்படி இல்லைங்க போடணும். இதை இது எது எதிர்த்து பேச, இப்போ நம்ம அதை பேச பேச முடியாது. பத்திரிகையாளரே பேசும்போது நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க? மைனாரிட்டி bjp ன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? அப்போ எப்படிங்க உங்களோட நம்பி கூட்டணி வச்சு வரும்? அதனால் மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமியுடைய செய்கையெல்லாம் பார்த்தா வேலுமணி, தங்கமணி, இவங்க விஜயபாஸ்கர், இவங்கெல்லாம் வந்து எடப்பா எப்படி வந்து ஐயா வந்து அண்ணாமலையோ இல்லை வந்து modi யோ எப்படி எதிர்ப்பாங்க? அதான் அண்ணாமலை தான் சொல்லிட்டாரு, உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணுறேங்கிறாரு. அப்போ ஒன்றிய அரசு உங்களை அடித்து தும்சம் பண்ண போது நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. இதே மாதிரி தான் ஜெகன்மோகன் இருந்து வீணாக போய் இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறார், modi யை நம்பி தான். நீங்களும் அதே மாதிரி நிற்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குது, ஏதாவது பண்ணால் ஈடியை விட்டுருவாங்க, திமுக மேலே ஏதாவது பண்ணால் திமுக கேஸ் போட்டுருவோம், இப்படி பயந்துட்டு இருந்தால் அரசியலே பண்ண முடியாது. இப்போ எப்படி வேலுமணியோ தங்கமணியோ திமுக வேகமாக எதிர்ப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். செந்தில் பாலாஜி அவர் வெளில வந்துட்டார். வேலுமணி சொத்தை காப்பாற்றிக்க வரா இல்லை எடப்பாடியை முதல்வராக்குவது என்னுடைய ஒரே நோக்கம் சொல்லுவார் அவர். அவர் எம்எல்ஏ வாக்குவார். அதனால் இன்னைக்கு வந்து இன்னைக்கு அரசியலுங்கிறதே வேறு மாதிரி மாறிடுச்சுங்க. இன்னைக்கு பணம், அதிகாரம், இது இல்லாமல் நீங்கள் அரசியலே பண்ண முடியாது. அந்த வகையில் திமுக பணமும் இருக்கிறது, அதிகாரமும் இருக்கிறது, கூட்டணி பலம் இருக்குது. இதை விட வேறு என்ன வேணும்? அதனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பதினஞ்சு சதவீதம் ஓட்டு போச்சு, அதுக்கு காரணம் நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா புதியவர்களை கொண்டு வரணும். புதியவர்களை ஈர்ப்பதற்கு என்ன பண்ணீங்க? இளம்பெண்கள், இளைஞர்கள் பாசறையும் ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஏதாவது மூவ் பண்ணீங்களா? ஒன்றுமே இல்லையே. ஏன் இல்லை அப்படின்னா உங்கள் சொந்த பிரச்சனை, ஓபிஎஸ் க பிரச்சனை ஆகலாமா இல்லை ஒன்றிணைப்போமா, இதே பிரச்சனை, இதே கேஸ் கீஸ் போட்டுட்டு இருந்தால் எப்போ தான் அதிமுக முன்னுக்கு வரும்? தொடர்ச்சியாக சொல்கிற மாதிரி இன்றைக்கி அதிமுகவுடைய வாக்கு சந்தி சந்தி இருக்கிறது. இப்படியே போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக தேர்றதே கஷ்டம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.